ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்துலேருந்து கீரை காய் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அப்பா அவங்க தோட்டத்துலேருந்து. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமேவும். எங்கள் அப்பா அவங்க தோட்டத்துலேருந்து தான். கருவேப்பில்லை, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறமா பூவு பாருங்கள், கனகாம்பரம் தோட்டத்தில் தான் இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கட்டும்போது ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ இருக்கிற பொம்பளை பிள்ளையெல்லாம் பார்த்திங்கன்னா பூவே வைக்க மாட்டேங்கிறாங்க. பூ வச்சா அது டீசெண்டாக இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பூ வைக்கிறது தான் நல்லது. ஸ்கூல்லையே பார்த்திங்கன்னா இப்போ வைக்க விட மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் பிள்ளைங்க, சின்ன பிள்ளை எல்கேஜி யூகேஜி வேணும்னா வைக்கிறாங்க. அதுக்கு மேலே பூ வச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஒரு சில ஸ்கூலில். அதனால் பெரும்பாலும் பிள்ளைய வைக்க மாட்டேங்கிறாங்க. இப்போது மற்ற காய் எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், பப்பாளி பழம், தக்காளி பழம் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இப்போது கருணக்கிழங்கு, எங்கள் ஊரில் கருணக்கிழங்குன்னு தான் சொல்லுவோம். மற்ற ஏரியாவில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. இதுவுமே அப்பா அவங்க தோட்டத்தில் இருந்தது தான். இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இது ஒரு வாரத்துக்கு மேலேயே வரும் எங்களுக்கு வீட்டுக்கு. இப்போ கிராமத்தில் இருந்தால் எந்த காயுமே அதிகமாக விலைக்கு வாங்கவே தேவையில்லை. எல்லாமே வெளியில் டவுனில் இருந்தோம்னா எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கணும். பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சு அதுக்கப்புறமா கருவேப்பில்லை, முருங்கைக்கீரை எல்லாமே நம்ம உருவி வச்சுக்கிறலாம். உருவி வச்சிட்டோம்னா காலையில் சமையல் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் கழுவி செஞ்சு லாஸ்ட்டில் எடுத்து வச்சுக்கிறலாம் உருகுனதுக்கப்புறமா. நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிம்மா. வணக்கம்.